அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் இயேசு திருவுளம் பற்றுகிறார். அது என்னவென்றால் சங்கீதம் 84:6 வசனம். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய ஜனமே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது, அதாவது என்றைக்கு தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்தோமோ அப்பொழுதிலிருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் போய் சேரும் வரைக்கும், ஆண்டவருடைய பாதத்தில் போய் இளைப்பாறும் வரைக்கும், இந்த சரீரம் இருக்கும் வரைக்கும் நோவு உண்டு என்று யோபு பக்தன் சொல்லியிருக்கிறார். அதாவது குழந்தை பிறந்தவுடன் அது முதலாவது அழ ஆரம்பிக்கிறது. அது அழவில்லை என்றால் அந்த குழந்தைக்கு ஆபத்து என்று அர்த்தமாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பிறக்கும் பொழுது முதலாவது நாம் அழ ஆரம்பிக்கிறோம். அப்போ அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து ஒரு வயது தாண்டி, 2 வயது தாண்டி, 50 வயது தாண்டி, 60 வயது தாண்டி, பூரண வயதாக இருந்தால் 80 வயது தாண்டி இருக்கும் பொழுது நாம் அழுகையின் பள்ளத்தாக்கின் வழியாக நாம் கடந்து செல்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உண்டு. அதாவது வீட்டுக்கு வீடு வாசற்படி என்று சொல்வார்கள். அதே போல ஒரு சரீரத்திற்கு சரீரம், ஒரு குடும்பத்திற்கு குடும்பம், ஒருவருக்கு ஒருவர் கட்டாயம் அழுகையின் அந்த பாதை இருந்துதான் ஆகும். நாம் தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது பெரிய பெரிய ஐஸ்வர்யவான்கள் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் செழிப்பாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்களோடு கூட ஒரு நாள் அவர்கள் குடும்பத்தில் நீங்கள் தங்கி பாருங்கள். அவர்கள் சரீரத்தில் படுகிற பாடுகள், அவர்கள் குடும்பத்தில் படுகிற பாடுகள், மனதில் ஏற்படுகிற சஞ்சலங்கள், வருத்தங்களை நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் வியந்து போவீர்கள். நாம் இவர்களை அல்லவா இவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள் என்று நினைத்தோம் என்று சொல்லி. ஆகவே எந்த சமயத்தவராய் இருந்தாலும், அதாவது பூமியிலே பிறந்த யாராய் இருந்தாலும், இந்த குழந்தை பிறக்கும் பொழுது அழுகிறது, முடிவு வரைக்கும் தன் மனதிலே ஒரு வலியும் அழுகையும் இருந்து கொண்டுதான் இருக்கும். இதில் மூன்று விதமான அழுகை இருக்கிறது. ஒன்று, தன்னுடைய சரீரத்தில் ஏற்படுகிற பிணியின் நிமித்தம், அதாவது வியாதியின் நிமித்தம் ஒரு அழுகை உண்டாகும். இரண்டாவதாக, நம்முடைய குடும்பத்தில் நடக்கிற அபசகனமான காரியங்கள், அதாவது சாபமான காரியங்கள், இதை நினைக்கும் பொழுது அழுகை உண்டாகும். மூன்றாவதாக, ஆன்மீக ஆசீர்வாதங்கள் நமக்கு கைகூடி வரவில்லையே என்று நினைக்கும் பொழுது ஒரு மனதில் ஒரு பெருமூச்சும் ஆதங்கமும் உண்டாகும். இது முதலாவது சரீரத்தில் வலி வேதனைகள், சரீரத்தில் வியாதி. இங்கு பாருங்க, எத்தனையோ தேவதாசர்களை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவர்கள் என்ன செய்றாங்க? சரீரத்தில் வியாதி வரும்பொழுது கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். வியாதி என்று சொன்னால் சரீரத்தில் மரணத்துக்கு ஏதுவான வியாதி. அப்போ இந்த வியாதிகள் வரும் பொழுது மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்க? நீங்கள் உங்கள் கடவுளை தேடுங்க, நாங்கள் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்வார்கள். எல்லாருடைய குடும்பத்திலும் இந்த சூழ்நிலை வந்திருக்கிறது. என்னுடைய தகப்பனார் 93ஆம் வருடம் திடீரென்று அவர்கள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது, அம்பையர் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது, பாளையங்கோட்டை அண்ணா ஸ்டேடியத்தில் வைத்து அவர்களுக்கு திடீரென்று மாரடைப்பு வந்துவிட்டது. ஆனாலும் அவர்கள் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியவர்களால அவர்கள் அந்த கேமெல்லாம் முடித்துவிட்டு டூ வீலரை ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு மாடிப்படி ஏறி வந்து விட்டார்கள். மூச்சு முட்டுகிறது, வாமிட் எடுக்கிறது, 2 ஃபேன்கள் வைத்தும் அவர்களுக்கு சொட்டிங் வந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் எல்லாரும் கதறி கதறிவிட்டோம். என்ன செய்வதென்றே தெரியவில்லை, அவ்வளோதான் முடிந்து விட்டது போல என்று சொல்லி. அப்பொழுது பாருங்க, திரும்ப மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு செல்கிறோம். அவர்கள் சொல்றாங்க, இது ரொம்ப லேட்டாக கொண்டு வந்திருக்கிறீங்க, முன்னாடியே வந்திருக்கணும் என்று சொல்கிறார்கள். சொல்லும் பொழுது 3 நாட்கள் இரவும் பகலும் யோனா மீன் வயிற்றில் இருந்தது போல என்னுடைய தகப்பனார் ஐசிசியூவில் இருந்தார்கள். நாங்கள் சரியாக சாப்பிடவில்லை, கண்ணீரோடு ஜெபித்தோம். கடைசி 3வது நாள் இரவு முழுவதும் நாங்கள் ஜெபித்தோம். அதிகாலையில் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் அந்த 3 நாட்களும் நாங்கள் கண்ணீரோடு அந்த உருவ அந்த பாதையில் நாங்கள் கடந்து சென்றோம். ஆனால் ஒரே ஒரு பாக்கியம், ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? என்னுடைய தகப்பனார் இந்து மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு குருவானவருடைய, சிஎஸ்ஐ குருவானவருடைய மகன், 5வது மகன். ஆனால் நாங்கள் இத்தனை நாட்கள் நாங்கள் போராடி ஜெபித்ததுனால ஒரு நன்மை என்னன்னா, என்னுடைய தகப்பனார்கிட்ட படித்த ஷாப்டர் ஹை ஸ்கூலில் படித்த ஒரு மாணவர், அவர் வந்து மருத்துவக் கல்லூரியை முடித்து அங்கே ட்ரைனிங், அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது என்னுடைய தகப்பனாருக்கு மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன் வந்துவிட்டது. அதற்கப்புறம் மயோகார்டியல் ஷாக், அதாவது கடைசி இரவு அந்த ஷாக் வந்து விட்டது. அப்பொழுது அவருக்கு தெரிகிறது மருத்துவத்தின்படி இந்த ஷாக் வந்த பிறகு ஒருவரும் உயிர் பிழைத்த சரித்திரம் இல்லை என்று சொல்லி என்னுடைய தகப்பனார் தலைப்பக்கத்தில் வேதாகமத்தை வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அவரை தட்டி அந்த மருத்துவர் கேட்கிறார், சார் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்களா என்று. அப்போது எங்கள் அப்பா சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் சற்று யோசி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அடுத்த கேள்வி கேட்குறேன், என்றைக்கு ரட்சிக்கப்பட்டீங்க? இன்றைக்கு தான் ரட்சிக்கப்பட்டேன். ஹல்லேலூயா. ஒரு குருவானவருடைய மகன் தினந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக 6 மணிக்கு ஆராதனைக்கு, 4 மணிக்கு ஆராதனைக்கு பாளையங்கோட்டை கதீட்ரலுக்கு செல்வார்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும். அப்படி ஆண்டவரை தேடுகிறவர்கள். ஆனாலும் ஒரு சில பாவங்கள் அவர்கள் சரீரத்திலே ஆண்டு கொண்டிருந்திருக்கலாம். அதெல்லாம் நினைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த 3 நாட்கள் ஆண்டவர் அந்த படுக்கையில் அவர்களை சீர்திருத்தம் செய்து இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று அன்றைக்கு ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை என்னுடைய தகப்பனாருக்கு பலித்தது. அப்பொழுது பாருங்க, என்னுடைய தகப்பனாரை பார்ப்பதற்கு உள்ளே விடவில்லை குடும்பத்தின் நபர்களை. அப்பொழுது அங்கே உள்ள அட்டெண்டருக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்து விட்டு, எப்படியாவது எங்கள் அப்பா போய் நான் பார்க்கணும் என்று சொல்லும் பொழுது அவர் ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லும்போது எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, 91வது சங்கீதத்தை காது பக்கத்திலிருந்து வாசித்தேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன், நீடித்த நாட்கள் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இந்த வார்த்தைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் எங்கள் அப்பாவுடைய காதில் போய் சொல்லுவதற்கு நான் டிப்ஸ் கொடுத்து போனேன். இந்த வார்த்தை என் தகப்பனாரை ரட்சித்தது. இந்த வார்த்தை என் தகப்பனாரை என்றென்றைக்கும் ஆண்டவரோடு உட்காரக்கூடிய ஒரு பாக்கியத்துக்குள் கொண்டு வந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அந்த அழுகையின் பள்ளத்தாக்கில் உருவ நடந்தோம். எங்கள் குடும்பத்தில் அதான் முதல் மரணம். நான் அப்பொழுது 23 வயது, என்னுடைய தகப்பனாருக்கு 56 வயது. அப்போ என்னுடைய பாட்டி மரித்து போனால் எப்படி நான் இந்த கட்டத்தை தாண்டுவேன் என்று பயந்து கொண்டிருந்த நாட்கள். எங்கள் குடும்பத்தின் அஸ்திபாரமே இடிந்து விழுந்தது. என் குடும்பத்தில் அதான் முதல் அனுபவம். மரணத்தை பார்க்கிறோம், மரண வீட்டை பார்க்கிறோம். என்னுடைய சகோதரன் பெங்களூரில் லா காலேஜ் படித்து கொண்டிருக்கிறார். நான் தான் மூத்தவன். எப்படி இந்த சரீரத்தை வீட்டுக்கு கொண்டு வருவது, எப்படி அடக்கம் செய்வது ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு கூட இருந்து நடத்தினார். பாருங்க, பெர்க்மேன்ஸ் ஃபாதர் பாட்டு அந்த சரீரம் வைத்ததிலிருந்து எடுத்துக்கொள்ள அடக்கத்துக்கு செல்லும் வரைக்கும் எங்கள் வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்டுக்கொண்டது. ஒரு பக்கம் நாங்கள் சரீரத்தில் இருக்கிறபடினால், நாங்கள் தகப்பனை விட்டு பிரிகிறபடினால் அழுது கொண்டிருந்தோம். இன்னொரு பக்கம் என் தேவன் என் தேவன் என் தகப்பனாரை எடுத்துக்கொண்டார், கர்த்தருக்கு சோஸ்திரம், அவர் என்றென்றைக்கும் ஆண்டவரோடு கூட இருக்க போகிறார், நாங்கள் ஒரு நாள் திரும்பி செல்லும் பொழுது அவரை பார்க்க போகிறோம் என்ற ஒரு சதசு. அதான் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொண்டார். இன்றைக்கு என் தகப்பனாரை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு அழுகை வரவில்லை, ஒரு ஆனந்த சந்தோஷம். சீக்கிரத்தில் கர்த்தர் என்னையும் அழைப்பார், நானும் அவர்களோடு கூட என்றென்றைக்கும் என் தேவனோடு கூட அகமகிழ்வோம் என்கிற ஒரு விசுவாச ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆகவே இந்த அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சரீரத்தில் வியாதி வரும் பொழுது மரண கலக்கம் வரும், ஒரு பயம் வரும், திகில் வரும், அதனால் கண்ணீர் வரும், குடும்பமே கண்ணீருக்குள் கடந்து செல்லும். தங்களுக்கு அருமையான இழக்க கொடுக்கும் பொழுது எல்லார் வீட்டிலையும் கதர்வார்கள். இயேசுவை அதிகமாக நேசித்த லாசருவினுடைய குடும்பத்தில் பாருங்க, மார்த்தாள் மரியாள் ஆண்டவர் அதிகமாக நேசித்தார்கள். இயேசுவும் இந்த லாசருவை அதிகமாக நேசித்தார். ஆனால் அவன் வியாதிப்பட்டு அவன் மரிக்கும் பொழுது இயேசுவிடம் வந்து சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, நாங்கள் கூப்பிட்ட நேரம் நீர் வந்திருந்தால் உம்முடைய சிநேகிதன் உயிரோடு இருந்திருப்பானே, இப்பொழுது அவன் மரித்து போனான், எல்லாம் முடிந்து போயிட்டேன்னு சொல்லும்போது இயேசு கண்ணீர் விட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார், இரக்கமாய் இருக்கிறார், தயவாய் இருக்கிறார், நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, உங்களுக்கு ஒரு போராட்டம் வரும் பொழுது அவரும் கண்ணீர் வடிக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படி மனதுருக்கம் உள்ள தெய்வத்தை தான் நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறோம்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளை, எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ போராட்டங்கள், ஒன் பை ஒன் ஒன் பை சொல்லிக் கொண்டால் 365 நாள் காணாது. அத்தனை போராட்டங்கள், அத்தனை போராட்டங்கள், அத்தனை போராட்டங்கள். ஒவ்வொரு போராட்டங்களையும் நாங்கள் தாண்டி வரும் பொழுது அதை நீரூற்றாக்கி கொண்டோம். கடந்த ஜனவரிக்கு முந்தின ஜனவரி 1ஆம் தேதி நாங்கள் மருத்துவமனையில் இருந்தோம், குடும்பமாய் ஐசியூவில் இருந்தோம். அதெல்லாம் மரணத்துக்கு ஏதுவான போராட்டம். அதுலேயும் கர்த்தர் எங்களை விடுவித்தார், எங்களை சந்தோஷமாக்கினார், மகிழ்ச்சியாக்கினார். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்ததை நீரூற்றாக்கி கொள்ளும்படி கிருபை செய்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது முதலாவது காரியம். சரீரத்தில் வியாதி வரும் பொழுது, மரணத்துக்கு ஏதுவான வியாதி வரும் பொழுது நாம் அழுகையின் வழியாக நாம் கடந்து செல்கிறோம். இரண்டாவதாக சாபம். இந்த சாபம் எப்படி வருகிறது? முன்னோர்கள் செய்த பாபம் அக்கிரமத்தின் நிமித்தம். அதாவது நம்முடைய ஆதி தகப்பனார்கள், அதாவது தாத்தா பூட்டனார் மற்றும் அவர்கள் யாராவது ஒரு குடும்பத்திற்கு கண்ணீர் வடிக்கக்கூடிய செயலை செய்திருந்தால் அது 7 தலைமுறைகளுக்கு பின்பற்றி வரும் என்று வேதம் சொல்கிறது. பாவத்திற்கு மன்னிப்பு உண்டு. சகேயு எவ்வளவோ கொள்ளையடித்தான், பாவம் செய்தான். ஆனால் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது, சகேயுவே நீ சீக்கிரமாக இறங்கி வா என்று சொல்லி இந்த வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்து ஒரே சனப்பொழுதிலே ஆண்டவர் இந்த குடும்பத்திற்கு அவனுக்கு ரட்சிப்பை அருளி செய்தார். ஆனால் பாவம் சாபம் என்பது ஒரு மனிதர்கள் கண்ணீர் வடிக்கும் பொழுது, அது ஆண்டவருடைய சமூகத்தில் போய் நிற்கும் பொழுது அது சாபமாக மாறுகிறது. அப்ப விக்கிரக ஆராதனை ஒரு சாபம். இன்றைக்கு அநேகர் நினைக்கிறாங்க, சாபம் என்றால் ஏதோ மற்றவர்களை வேதனைப்படுத்தி காயப்படுத்தினால்தான் சாபம் என்று சொல்லி. இல்லை, இல்லை, இல்லை. ஆண்டவர் இயேசுவை நீங்கள் வேதனைப்படுத்தினால் விக்கிரக வணக்கம், தேவனுக்கு விரோதமான பகை. விக்கிரக வணக்கத்தை குறித்து தான் ஆண்டவர் வைராக்கியமாய் 10 கட்டளைகளில் எழுதியிருக்கிறார். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் உள்ள உருவத்தை ஒரு ஒப்பான சொரூபத்தையாக யாதொரு விக்கிரகத்தை நீ உருவாக்கவோ நமஸ்கரிக்க கூடாது. அப்படி செய்தால் நான் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிற தேவனாய் இருப்பேன், எரிச்சல் உள்ள தேவனாய் இருப்பேன் என்று சொல்கிறார். அப்ப விக்கிரக வணக்கம் எரிச்சல் உள்ள ஆண்டவருக்கு உண்டாக. நிறைய குடும்பங்களை பாருங்க, மாதாவை சிலையாக வைத்து வணங்குகிறார்கள், சூசையப்பரை சிலையாக வைத்து வணங்குகிறார்கள், இயேசு பாலனை சிலையாக வைத்து வணங்குகிறார்கள், அவர் அந்த சிலைக்கு பாலபிஷேகம் செய்கிறார்கள், பாதத்தை தொட்டு வணங்குகிறார்கள். இதையெல்லாம் என் கண்ணாலே பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு எவ்வளவோ மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம சிஎஸ்ஐ திருச்சபையில் உள்ள சில குடும்பங்களுக்கு நான் சென்றிருக்கேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு சகோதரர், அவர் இந்து மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டவர். ஆனால் இன்றைக்கும் அவர் அந்த விக்கிரக வழிபாடை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்க்கையில சந்தோஷ சமாதானத்தை நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. எவ்வளவோ போராட்டங்கள், பிரச்சனைகள் தான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இது ஒரு சாபத்தை கொண்டு வரும். விக்கிரக ஆராதனை ஒரு சாபத்தை கொண்டு வரும். இன்னைக்கு இந்திய தேசம் எல்லா கனிம வளத்திலும் முன்னோங்கி நிற்கிறது. உலகத்தை முழுவதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்தியாவில் தான் பூமியில கனிம வளங்கள் பெருகி இருக்கிறது. யுரேனியம் என்கிற ஒரு தாது இந்தியாவில் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாம் தரித்திரத்துக்குள்ளும் சாபத்திற்குள்ளும் இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த விக்கிரக வழிபாடு தான். இந்த விக்கிரக வழிபாடு தான் நமக்கு சாபத்தை கொண்டு வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது மாத்திரமல்ல, நாம் யாரையாவது கண்ணீர் வடிக்க வைத்தோம் என்றால், அதாவது நமக்கு வர வேண்டிய அவர்களுக்கு செல்ல வேண்டிய ஆசீர்வாதத்தை நாம் அதை அபகரித்து கொண்டால் அது சாபமாக மாறும். அது பின்பு அந்த தலைமுறை தலைமுறைகளுக்கு, 7 தலைமுறைகளுக்கு அது சாபமாக விளங்கும். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை எப்படி நீக்குவது? சாபத்தின் கூரை தான் முறிக்க முடியும். சாபத்தை நிரந்தரமாக நீக்க முடியாது. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை விட்டு விட்டீர்கள் என்றால் உங்களை ஆண்டவர் விட்டு விடுவார். என்னுடைய குடும்பத்தை நான் சொல்லும் பொழுது எங்கள் அப்பாவுடைய குடும்பத்தில் நிறைய சாபமான காரியத்தை நான் பார்த்திருக்கிறேன். அதே போல தாயாருடைய குடும்பத்திலையும் சாபமான காரியத்தை எங்களுடைய உறவினர்கள் குடும்பத்தில் நான் பார்த்திருக்கிறேன். அதே போல என்னுடைய மாமனார் மாமியார் குடும்பத்தில் பெரிய சாபத்தை நான் பார்த்திருக்கிறேன். அப்பொழுது என்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் சாபம் ஸ்கொயர், அம்மா அப்பாவுடைய வாழ்க்கையிலையும் சாபத்தை நீங்கள் பார்க்குறீங்க, குடும்பத்திலையும் உங்கள் அம்மாவுடைய குடும்பத்திலையும் சாபத்தை பார்க்குறீங்க, நீங்கள் சாபம் ஸ்கொயர். ஆகவே நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் மாத்திரமே இந்த பூ உலகத்தில் நீங்கள் வெற்றியை பெற முடியும் என்று அவருக்கு நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய தாயாருடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அநேகர் அவங்களுடைய நெருங்கிய உறவினர்களாம் சாபத்துக்கு இருக்கிறார். என் தகப்பனாருடைய குடும்பத்தை எடுத்தால் நெருங்கிய உறவினர்களாம் சாபத்தில் இருக்கிறார். அவருடைய சகோதர குடும்பத்திலாம் சாபத்தில் இருப்பதை நாங்கள் கண்ணாட கண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரை நாங்கள் தேடுகிறபடினால், என்னுடைய தாயார் மிகவும் ஆண்டவரை தேடுகிறவர்கள், ஆகையினால் தான் இந்த சாபத்தின் கூர் முறிக்கப்படுகிறது. ஆனால் என் தாயாரு கூட புரியாது, நான் நிறைய நேரம் சொல்லிக் கொடுப்பேன். அதுதான் ஆண்டவர் நமக்காக சிலுவையில் சாபமாயிட்டேன்னு ஒரே வரியில சொல்லி முடிச்சிருவாங்க. அப்படிலாம் கிடையாது. சாபம் எப்படி நம்மை விட்டு நீங்குகிறது என்பதை நான் உங்களுக்கு சில ஆலோசனை மூலம் கற்றுத்தருகிறேன். அதாவது நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். அதாவது ஒரு தராசு போல் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பக்கம் தேவன், ஒரு பக்கம் சாபம். நீங்கள் கர்த்தரோடு நெருங்கி இருக்கும் பொழுது சாபம் கீழே பார்த்து இறங்கிறோம். நீங்கள் அறகுறையான வாழ்க்கை, ஒரு சாதாரண ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும் பொழுது சாபமும் ஆசீர்வாதமும் இரண்டும் சரியாக நிற்கும் பேலன்ஸில். அப்போ ஒரு 50% சமாதானம், 50% சாபத்துக்குரிய கசப்பு இருக்கும். நீங்கள் கர்த்தரை தேடுவதை விட்டுவிட்டால் இந்த சாபம் தராசு உயர்வது போல மேல் நோக்கி உயர ஆரம்பித்து விடும். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் சாபம் கீழ் நோக்கி இருக்கும். நீங்கள் கர்த்தரை விட்டு விலக விலக சாபம் உயர்ந்து கொண்டே இருக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, இது அநேகருக்கு தெரியாது. ஆண்டவர் நமக்காக சிலுவையிலே சாபமானார், உண்மைதான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே சாபமானார். நம்முடைய சாபத்தை அவர் சுமந்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார், உண்மைதான். ஆனால் நீங்கள் கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தில் நெருக்கமாக இருக்கும் பொழுது மாத்திரமே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவரோடு நீங்கள் நெருக்கமாக இருக்கலாம், அப்பொழுது மாத்திரம்தான் இந்த சாபத்தின் கூர் முறிக்கப்படும், சாபத்தின் வல்லமை குறைக்கப்படும்.
ஆண்டவரோடு கூட உள்ள ஐக்கியத்தை நீங்கள் பெருகச் செய்வீர்களா? உங்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், துரோகத்தின் நிமித்தம் சாபம் உங்களை நசுக்குகிறதா? உங்கள் குடும்பத்திலே நல்ல காரியங்கள் நடக்காமல், அதாவது திருமண காரியங்கள் நடக்காமல் தள்ளி போக போடுகிறதா? சில குடும்பங்கள் 5 பிள்ளைகள் இருப்பாங்க, 5 பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்கலை. எவ்வளவோ பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி நேரில் வந்து ஜெபிக்கிறார்கள், என் குடும்பத்தில் திருமண காரியமே நடக்கவில்லை என்று சொல்லி. இப்படிலாம் இதெல்லாம் ஒரு சாபத்தின் அறிகுறி. வியாதியின் மேல் வியாதி, வியாதி வரலாம், அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் மாத்திரை போட்டுக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் வலி வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பது ஒரு சாபம். இது ஒரு சாபம். வியாதிகள் வரலாம், அதிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வது ஒரு பாக்கியம். வாழ்நாள் முழுக்க பிரச்சனை, வாழ்நாள் முழுக்க கடன், தரித்திரம், கடன் தரித்திரத்தை மீளவே முடியவில்லையா? இது ஒரு சாபம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். நீங்கள் தினமும் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறீர்களா? அதுவும் சாபம்தான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இது நிமித்தம் ஒரு மனிதர்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கின் ஊடுருவி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நான் சற்று நேரத்தில் ஜெபிக்கப் போகிறேன். என்னோடு கூட சேர்த்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த சாபத்தின் கூரை முறித்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். மூன்றாவதாக ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய மரணம். அதாவது ஒரு 2002ஆம் ஆண்டு பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்தில் நான் ஒரு முழுஇரவு ஜெபம் நடத்துவதற்கு சென்ற பொழுது அங்கு ஒரு கேள்வியை திருச்சபை பிள்ளைகளுக்கு நான் வைக்கிறேன். ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் உங்கள் கையை உயர்த்துங்கள் என்று சொல்லும் பொழுது எல்லாரும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் எல்லாரும் படித்தவர்கள் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு ஒருவர் கூட கை உயர்த்த தைரியம் இல்லை. அப்போ இவர்கள் ஆவிக்குரிய மரணம் அடைந்திருக்கிறார்கள். தினந்தோறும் ஆலயத்துக்கு வருகிறார்கள், முழு ஜெபம் பங்கு பெறுகிறார்கள், உபவாச ஜெபம் பங்கு பெறுகிறார்கள், திருவிருந்து பங்கு பெறுகிறார்கள். ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற உறுதி உள்ளவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் கையை உயர்த்த ஒருவருக்கு கூட முடியவில்லை. ஆகவே இவர்கள் ரட்சிப்புக்குள் இல்லாமல் அதிலே ஆன்மீக காரியத்திலே அவர்கள் மரித்து போயிருக்கிறார்கள். வெளியரங்கமாக அவர்கள் முக்காடிட்டுக் கொண்டு ஆண்டவரை தேடுகிறார்கள், வேதத்தை வாசிக்கிறார்கள், பக்க பக்கமாய் வசனத்தை எழுதுகிறார்கள். ஆனால் ரட்சிப்பின் சந்தோஷம் அவர்கள் இல்லை, ரட்சிப்பின் நிச்சயம் இல்லை. ஒரு சிம்பிள் தான். ரட்சிப்புனா என்ன? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு அத்தாரிட்டி, உறுதியை கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கை இழந்து போகிறது. நீங்கள் என்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள். பாவது என்றைக்கு ஒரு மனிதன் திருமுழுக்கை பெறுகிறானோ, தண்ணீருக்குள் மூழ்கும் பொழுது பழைய மனிதன் மரிக்கிறான். அவன் தண்ணீரிலிருந்து திரும்ப எடுக்கப்படும் பொழுது புது மனிதனாக, புது சிருஷ்டியாக அவன் எழுப்பப்படுகிறான். இதுதான் ரட்சிப்பு.
அப்போ ரட்சிப்பு என்பது ஒரு அனுபவம், ஒரு நாள் சம்பவம் அல்ல. தினந்தோறும் கர்த்தருக்குள் நாம் அவருக்குள் நாம் நெருங்கி நெருங்கி வர வேண்டும். பரிசுத்தம் என்பதற்கு ஒரு எல்லை கிடையாது. தெய்வ பயம் என்பதற்கு ஒரு எல்லை கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். எப்பொழுதும் பயந்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பொழுதும் பயத்தோடு இருந்து பாருங்க, பாவத்தை குறித்து நடுக்கம் திகில் வர வேண்டும். அப்படி ஒரு பயம் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அதாவது பாவம் செய்யாதவர் ஒருவருமே இல்லை. ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யத்தக்கவருக்கு செய்யாமல் இருப்பது பாவம். அப்போ ஒருத்தருக்கு நன்மை செய்யவில்லை என்றாலே அது ஒரு பாவம். அப்புறம் நம் சொல் தவறி ஒரு வார்த்தை சொல்லி அது பொய்யாக இருந்தால் அது பாவம். அப்போ தினந்தோறும் நம்ம என்ன செய்யணும்? ரட்சிப்பின் அனுபவத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டிருக்கிறேன், இது இன்றைக்கு நான் வெளியே போயிட்டு வருவதற்குள்ளே அதில் வியர்வை ஸ்மெல் வர ஆரம்பித்துவிடும், அழுக்குகள் படிந்து விடும். உடனடியாக என்ன செய்யறோம்? சலவை மிஷினில் போட்டு அதை துவைத்து வெளுத்து அதை அயன் பண்ணி திரும்ப அடுத்த நாள் அதை உபயோகப்படுத்துகிறோம். அதே போல நம்முடைய உள்ள ரட்சிப்பின் பாத்திரத்தை ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் தான் வெள்ளைங்கி தரித்தவர்களாய் பரலோகத்தில் இருக்கிறார்களாம். ரட்சிப்பின் பாத்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை, இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை எடுத்து ரத்தத்தில், ஆட்டுக்குட்டியான ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் பரலோகத்தில் வெண்ணங்கி தரித்தவர்களாய் ஆண்டவரோடு இருக்கிறார். அப்போ தினந்தோறும் நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை தோய்க்க வேண்டும். நம்ம ரட்சிப்பின் பாத்திரத்தை கழுவி சுத்தம் பண்ணி வைக்க வேண்டும். நாம் ஒரு நாள் இந்த உலக வாழ்க்கைக்குள் கடந்து செல்லும் பொழுது நிச்சயமாக நம்ம காண்கிற காட்சிகள், நம்ம மொபைலில் வர்ற காட்சிகள், காதில் கேட்கிற சத்தங்கள், இதன் மூலம் நம்முடைய ஆத்துமா மாசுபடுகிறது, அழுக்கு ஏறுகிறது, ரட்சிப்பின் வஸ்திரம் பழசாகிறது. அதை துவைத்து வெளுக்க வேண்டும். ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்திலே துவைத்து வெளுக்க வேண்டும். இந்த ஆத்தும ரட்சிப்பு பரிபூர்ணமாக இல்லாதவர்களுக்கு அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து கொள்வார்கள். அப்போ இது தினந்தோறும் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். காத்திருந்து ஜெபித்து நம்மை சுத்தப்படுத்த வேண்டும். என்னுடைய பாட்டியை அவர்கள் மரித்து போய்விட்டார்கள். அவர்கள் தினந்தோறும் 51ஆம் சங்கீதத்தை சத்தம் போட்டு வாசிப்பாங்க. இன்றைக்கும் நான் அதை கை கொள்ளுகிறேன். இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் 51ஆம் சங்கீதம், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இறங்கும், மிகுந்த இரக்கம்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி, என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று சொல்லி இத்தனை வசனத்தையும் நான் மனப்பாடமாய் தினந்தோறும் சொல்லுவேன். ஒரு நாள் கூட விட மாட்டேன். ஏனென்றால் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள், ஆண்டவரே எனக்கு இரங்கும், அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னியும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரோடு நெருக்கமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துயரங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், சஞ்சலங்கள் எல்லாவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஆத்துமா மரணித்திருக்கிறதா, நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தோடு இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள்.
இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க போய் ஜெபம் செய்வோம். யாவரும் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே என்னோடு கூட சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் என்னோடு கூட உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவருடைய கண்ணீரை நிரந்தரமாய் நீர் துடைப்பீராக. கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு அவருடைய கண்ணீரின் பள்ளத்தாக்கு நீரூற்றாய் மாறட்டும். ஒவ்வொருடைய கண்ணீரை நீர் துடைப்பீராக. வியாதி நிமித்தம் கண்ணீரோடு வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம், சுகமளிக்கும் வல்லமுள்ள கரம் அவர்கள் மீது அமர்வதாக. நீர் எனக்கு கொடுத்த சுகமளிக்கும் வல்லமை வரத்தை இப்பொழுது அவர்களுக்கு நேராக நான் அனுப்புகிறேன். எந்த இடத்தில் இருந்தாலும், மருத்துவமனையிலோ வீட்டிலோ படுக்கையில் இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய தழும்புள்ள கரம் அவர்கள் மீது அமருவதாக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையினால், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த இரத்தத்தின் வல்லமையினால் இப்பொழுது ஒரு அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். எந்த வியாதியா இருந்தாலும், கேன்சர் வியாதிகள் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போவதாக, சிறுநீரக பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்திலே குணமடைவதாக, இருதய பலவீனங்கள் இயேசுவின் நாமத்திலே குணமடைவதாக, சரீர வியாதிகள் சரும வியாதிகள் இயேசுவின் நாமத்திலே குணமடைவதாக, உச்ச தலை முதல் உள்ளங்கால் வரை எந்த வலி வேதனைகள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. விசுவாசம் உள்ளவர்கள் இப்பொழுது உங்கள் படுக்கையிலிருந்து எழும்பி நடங்கள் என்று இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன். ஆண்டவருடைய கரம் உங்களை தொட்டிருக்கிறது. இப்பொழுது அற்புத சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி உங்கள் படுக்கையிலிருந்து எழுந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். திருமணமாகிய குழந்தை பாக்கியம் இல்லாத உம்முடைய பிள்ளைகளுக்காக வேதனையோடு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அது நிமித்தம் முழு குடும்பமும் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருக்கிறது அப்பா. இப்பொழுது உம்முடைய தழும்புள்ள கரம் அவர்கள் மீது அமருவதாக. அடைக்கப்பட்ட கர்ப்பம் இயேசுவின் நாமத்திலே திறக்கப்படுவதாக. சபிக்கப்பட்ட கர்ப்பம் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு இந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் மூலம் கர்ப்பம் தரிப்பிக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவ்வாறு செய்து விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தங்களுக்கு அருமையானவர்களை இழந்தது நிமித்தம் குடும்பத்தில் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆறுதல் அவர்கள் உள்ளத்திலே பாய்ந்து செல்வதாக. சகல ஆறுதலின் தேவன் தாமே அவர்களை நீர் ஆறுதல் படுத்துவீர். அவர்கள் கண்ணீரை ஆனந்த கண்ணீராய் நீர் மாற்றுவீராக. கண்ணீரின் பாதையை மாற்றி போடுவீராக. சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி நீர் செய்வீராக. திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பினது வரும்பொழுது அது ஜீவவிருட்சம் என்று சொன்னீரே. திருமண வயதை தாண்டி காத்திருக்கிற சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஏற்ற வாழ்க்கை துணையை கர்த்தர் இந்த நாளில் நீர் கட்டளையிடுவீராக நான் ஜெபிக்கிறோம் அப்பா.
கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற மாட்டேன். கர்த்தர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி. திருமணமாகி குடும்பத்திலே மனக்கசப்பு நிமித்தம் பிரிந்து வாழ்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு அற்புத சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகட்டும். மாராவின் கசப்பை மதுரமாய் மாற்றின தேவன் கணவன் மனைவி கிடைக்கிற கசப்பை மதுரமாய் நீர் மாற்றுவீராக. ஒருவேளை நீதிமன்றத்தின் மூலம் பிரிந்திருந்தாலும் மறுபடியும் இணைப்பதற்கு உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நெடுங்காலமாய் பிரிந்திருந்து உலர்ந்து போயிருக்கிற அந்த உறவுகள் மறுபடியும் ஒன்றாய் இணையும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்த. தரித்திரம் தனக்கு அடுத்தவனாலும் பகைக்கப்படுவான் என்று சொல்லியிருக்கிறது. தரித்திரம், வறுமை, கடன், பிரச்சனை நிமித்தம் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் என் தேவனுடைய ஆசீர்வதிக்க கரம் அமருவதாக. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்ற வாக்குத்தத்தம் ஆமென்றும் ஆமென் என்று இந்த பிரார்த்தனை பங்கு பெறுகிற ஒவ்வொருவருக்கும் அது உரித்தாகட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. ஒவ்வொரு வியாபாரத்தையும் தொழிலையும் விவசாயத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஜெபிக்கிறோம். பாவத்திலே விழுந்து விழுந்து எழும்பி துக்கத்திலே வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், கண்ணீரின் பள்ளத்தாக்கில் வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாவத்திலிருந்து ஒரு நிரந்தர விடுதலை நீர் கொடுப்பீராக. சாபத்திலிருந்து ஒரு நிரந்தர விடுதலை கொடுப்பீராக. என் தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சாபத்தின் நிமித்தம் அநேக குடும்பங்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு சாபத்திலிருந்து ஒரு விமோசனத்தை நீர் கட்டளையிடுவீராக. உம்மோடு நெருங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுப்பீராக. ஒருவேளை ஏனோ தானோ என்று வாழ்கிற வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் உம்மையோடு ஆன்மீகத்திலே உயர்ந்து உம்மோடு இரவும் பகலும் ஒன்றித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை நீர் அருளி செய்து அவர்கள் சாபத்தின் கூரை முறிப்பீராக. மரத்திலே தூக்கப்பட்டவர் எவனும் சபிக்கப்பட்ட என்ற வார்த்தையின்படி எங்களுக்காக நீர் மரத்திலே தூக்கப்பட்டு சாபமானதை ஒரு விசை நினைத்தருளும் ஆண்டவரே. சாபமான முள்முடியை எங்களுக்காக நீர் சிரசிலே ஏற்றுக்கொண்டதை ஒரு விசை நினைத்தருளும். எங்கள் குடும்பத்தின் சாபத்தை எல்லாம் முற்றிலுமாக அகற்றி போடும்படியாய் இந்த பிரார்த்தனை பங்கு பெறுகிற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள சாபமும் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வாதமாய் மாறுவதாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்து. இன்னும் என்னென்ன பிரச்சனையோடு இருக்கிறார்கள் நீர் அறிவீரப்பா. அவர்கள் நாவிலிருந்து புறப்படும் முன்பதாகவே அவை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன். ஒவ்வொருடைய இந்த பிரார்த்தனை பங்கு பெறுகிற ஒவ்வொருடைய பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நீர் மாற்றிப்படும். இந்த நிமிஷத்திலே ஒரு சமாதானம், சந்தோஷம் நதியை போல அவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பாய்ந்து செல்வதாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. உம்முடைய ஊழியக்காரனை கரம் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்கிலே உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொண்டீர்கள். தொடர்ந்து ஆண்டவரோடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.